நம்ம பாடியை ஃபிட்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் கொடுங்க ப்ரோ, த்ரீ டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ மூணு முக்கியமான உடற்பயிற்சி செய்கிறவங்க மறக்காமல் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுனால உங்களுக்கு பாடியை ஃபிட்டாக வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான மூணு டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு கொஸ்டின் தான், அதனால் மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் டு வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு பார்த்தோன்னா நல்ல ஒர்க் அவுட். கண்டிப்பாக பார்த்தோன்னா வந்து மினிமம் இப்போ இருக்க ஜென்ரேஷன்லாம் நிறைய பேர் வந்து உடற்பயிற்சி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஒர்க் அவுட் பண்ணும்போது நம்ம பார்த்தோன்னா வந்து ஒன் ஹவர் நல்லா வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஸோ ஒன் ஹவருக்குள்ளே நீங்கள் பண்ணுற ஒர்க் அவுட் உங்கள் மசில்ஸ் வந்து நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கும். அதனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னும் ஒன் டே தான் இருக்குது. அதனால் மறக்காமல் கண்டிப்பாக ஜிம் ஜாயின் பண்ணி, அப்படி இல்லாட்டி ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா ஸோ ஜனவரி ஃபஸ்ட்லேருந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒர்க் அவுட் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் நிறைய டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ எனக்குமே நடந்த ஒரு விஷயம், அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்கள் லைஃப்பில் நிறைய விஷயம் சேஞ்ச் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். அதனால் மறக்காமல் உடற்பயிற்சி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா நல்லா ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ நம்ம பார்த்தோன்னா வந்து forty five minutes work out பண்ணுறதுனால நம்ம பாடியில் வந்து என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். ஸோ டுவெண்ட்டி பெனிஃபிட்ஸ் பற்றி வந்து நம்ம சேனல் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதாவது ஒர்க் அவுட் பண்ணுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய இருபது நன்மைகள் பற்றி சொல்லியிருப்பேன். ஸோ அதெல்லாம் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். அப்படி இல்லாட்டி நம்ம சேனல் வீடியோஸில் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ செகண்ட் பார்த்தோன்னா வந்து நல்லா வந்து தூங்கணும். ஸோ நல்லா வந்து தூங்குறதுனால நம்ம பாடியில் பார்த்தோன்னா வந்து சீக்கிரமாக மசில்ஸ் வந்து ரெக்கவரி ஆகும். சீக்கிரமாக மசில் ரெக்கவரி ஆகிறதுக்கு முக்கியமாக நம்ம பாடிக்கு வந்து அதிகமாக ரெஸ்ட்டு தேவை. அதனால் மறக்காமல் உங்கள் பாடிக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுங்க. அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா டயட். ஸோ நல்ல டயட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுனால நம்ம பாடி வந்து ஆரோக்கியமாக நீண்ட காலம் வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் வாழலாம். அதனால் மறக்காமல் ஜங்க் ஃபுட்ஸ், ஆயில் ஃபுட்ஸ் இதெல்லாம் சாப்பிட்றத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரோ என்னால் முடியல ப்ரோ அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஒரு ரெசல்யூஷன் எடுங்க. ஸோ நம்ம பார்த்தோன்னா ஜங்க் ஃபுட்ஸ், ஆயில் ஃபுட்ஸ்லாம் சாப்பிடாம ஸோ ஒர்க் அவுட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு ஒரு ரெசல்யூஷன் வந்து மறக்காமல் எடுங்க. ஸோ அது பார்த்தோன்னா உங்களுக்கு சேஞ்ச், அதாவது நீங்கள் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷன்லாம் இருக்கும். அதனால் மறக்காமல் அந்த ரெசல்யூஷன் எடுங்க. ஸோ இந்த மூணு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா தூங்கணும், ஸோ நல்ல டயட் எடுக்கணும், நல்ல ஒர்க் அவுட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜிம் சம்மந்தமாக ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வாங்கணும், அதாவது ஹேண்ட் கிரிப்பர், தம்பிள்ஸ், அப்படி இல்லாட்டி ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ், வே ப்ரோட்டீன்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வியூ ப்ராடக்ட்டில் போடுறேன். அதாவது நான் கொடுக்குற லிங்க் மூலியமாக நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ நானுமே அது யூஸ் பண்ணுறது உங்களுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து ஹே ஹேண்ட் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹேண்ட் கிரிப்பர், ஸ்மைலி பால்லாம் கேட்டிருந்தீங்க. அப்புறம் ஜிம் பேக், அதாவது நான் ஜிம்முக்கு போகிறதுக்கு எனக்கு ஜிம் பேக் ஏதாவது சஜஷன் பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நல்ல ஜிம் பேக் வந்து நான் வியூ ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன். அதாவது இந்த வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இந்த வீடியோட டைட்டிலை கிளிக் பண்ணினாலே நான் சஜஷன் பண்ண எல்லா ப்ராடக்ட்ஸும் வரும். ஸோ சிக்ஸ்டி ப்ராடக்ட் கிட்ட வரும். ஸோ அதெல்லாம் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க அந்த லிங்க் மூலயமா. ஸோ வெளியே எங்கேயும் தனியாக நீங்கள் போய் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா குவாலிட்டி இல்லாமல் தான் வருது. ஸோ அதெல்லாம் மறக்காமல் நான் கொடுக்குற வியூ ப்ராடக்ட்டில் நீங்கள் அந்த ப்ராடக்ட்லாம் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்பவே வந்து சீப்பான ப்ரைஸ் லிஸ்ட்டில் தான் இருக்கும். உங்களுக்கு தேவையான ஜிம் ப்ராடக்ட்ஸ், அதாவது இந்த சேனலில் நான் போட்ட வீடியோஸில் இருக்க எல்லா ப்ராடக்ட்ஸோட லிங்க்கை தான் நான் வந்து அங்கே வந்து கொடுத்துருப்பேன். ஸோ மறக்காமல் அது மூலிமா நீங்கள் வாங்குறதுனால நிறையா உங்களுக்கு வந்து ஆஃபர்ஸ்லாம் கூட இருக்குது. ஸோ மறக்காமல் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க. பாடியை ஃபிட்டாக வைக்கிறதுக்கு மறக்காமல் இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால உங்கள் மசில்ஸ், உங்கள் பாடியை வந்து நல்லா ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ண முடியும்.
ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலிமா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூரிட்டி தரேன். ஸோ நல்ல வந்து உங்கள் பாடி ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ண முடியும். குறிப்பிட்ட வயசுக்கு மேலேயும் உங்கள் போன்ஸ், உங்களோட மசில்ஸ், உங்களோட ஃபேஸில் இருக்க ஸ்கின் அந்த இதெல்லாம் wrinkles வராமல் தடுக்கலாம். அதனால் குறிப்பிட்ட வயசுக்கு மேலேயும் உங்கள் போன்ஸ்லாம் வந்து ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் மறக்காமல் இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது பார்த்தா பேசிக்கான ஒரு டிப்ஸ் தான். ஸோ நம்ம ஜிம் பிகினர்ஸ் நிறைய பேர் நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் வந்து போட சொல்லி கேட்குறீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கும் வந்து கண்டிப்பாக வீடியோஸ் வந்து மேக் பண்ணி போடுறேன். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்காக எவ்வளோ வீடியோஸ் போட்டோம். ஸோ நீங்கள் கேட்டீங்க அப்படின்றதுக்காக தான் நான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணேன். ஸோ இன்னுமே நிறைய வீடியோஸ் கேட்டிங்கன்னா நான் போடுறதுக்கு ரெடி தான். Bye guys.